தம்பி வாடா வாடா வாடா
இதுக்குள்ள இருந்து வந்துட்டீங்க டேய்.
என்ன
கா
எதுக்கு கும்பிட்ட?
எது கூப்பிட்ட? உனக்கு கல்யாணம்டா,
பொண்ணு
பொண்ணு.
பொண்ண கல்யாணம் பண்ணி சொல்ற ஒன்னியா?
ஏய் என்ன இல்ல பொண்ணு இருக்கிறடா. யா பொண்ணு?
யாரா
எப்பறம் எழுந்து வந்துட்டு
கருப்பாக்குதா?
தாத்தா உட்காந்து
ஏடி என் தம்பி பாத்தியா?
அம்மா எனக்கு வேணாமா, நான் சொல்லுறது கல்யாணம் என்பது வேண்டாமா.
இங்க பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என் தம்பி பாரு.
இல்லம்மா எனக்கு பிடிக்காதுமா, எனக்கு வேணாமா, எனக்கு திருமணமே வேண்டாமா சொல்லு. அம்மா, ஐயா. அம்மா, இவனை பார்த்தா மலை குரங்கு மாரி இருக்கம்மா, எனக்கு வேணாமா.
ஏண்டியா என் தம்பிக்கு என்ன ஓட்ட?
ஏன்
ஓ எனக்கு மேல குச்சி வேணாம் ஊரு.
அக்காக்கு வயசு ஆயிடுச்சுடா, அக்கால ஒண்ணுமே முடியல.
அப்ப அது அது என்னமோ என்னென்னமோ ரொம்ப கேவலமா நினைக்கிறியா?
எது உன்னை பார்த்து
பா அப்பாடா
என்ன
அவன் லூஸ் ஆகும், அவனுக்கு ஒண்ணுமே தெரியல.
நான் நான் இங்கிருந்து சனிக்கு
Silence, silence.
நான் சனிக்கு போனேன், எத்தனையோ பொண்ணு.
பாத்தியா? என் தம்பினா என் தம்பி தான். என் தம்பி யாரும் கண்ணாரு வைக்காதீங்க. சுத்தி போடணும் என் தம்பிக்கு. நில்றா தம்பி, பாய் கண்ணு, பரதா கண்ணு, முண்டை கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணு, இந்த கண்ணு, அந்த கண்ணு, எல்லாம் ஓடிப்போம்.
என்னன்னு கேளுக்கா பாப்பா.
ஏடியா என் தம்பி பாத்தியா?
அம்மா வேணாமா, சத்தியமா எனக்கு இவனை பிடிக்கலமா, இவன் எனக்கு வேணாமா.
ஏடியா அப்ப அவனை வச்சுக்கிறியா?
என்ன டைலர்ஸ போட்டுக்கிற வீட்டுல
தம்பி கட்டிக்கிடி.
அம்மா வேணாமா, சொல்லுது கேளுங்கம்மா. அம்மா வேணாமா, ஐயோ எனக்கு கல்யாணம் வேணாமா, அம்மா என்னை விடுங்கம்மா.
ஏய் நான் போடத்தா சட்டம், நான் திட்டுட்டா திட்டம். தம்பி புட்டா புரி போடுற மேல போடுற. என்ன பண்றது? டேய் கழுத்துல போடுறா.
இதான் பாருங்க, நீ தானே கிட்ட வந்து காய்ச்சல பாரு தன்னை. என்ன
அவன் கழுத்துல போடுறா.
சும்மா இது மாதிரி நான் போய் சனிக்கு பாரு.
ஐயோ வாடா, தாலி கட்டிக்கின்னு நீ சென்னைக்கு போ. தாலி கட்டி
அம்மா எனக்கு வேணாமா, எனக்கு பயமா இருக்குமா.
புடுறா. அவன் என்ன கேள்றா, அவன் என்ன கேள்றா, அவனை அவனை அட்ரா.
என்னடா மேல பூஜை ஆகல, இதுக்கு கல்யாணம் என்னத்துக்கு பாவா?
குடி போடு, மாலை போடு.
அம்மா
ஏய் மாலை போடு.
யாரு
ஏய் புரி வா, செய்யல நில்லு. இப்படி திரும்ப,
நேரம் நில்லடி.
இப்படி திரும்பினா ஓட்டா
அவர் ரொம்ப நேரம் நிக்கிறாரு,
சூத்த காட்டுற அப்படி இப்படி வா.
ஏன்
அடி ஓட்டா. நீயா நான் அவளை காடி பார்த்து ஆச்சு போட்டேன். நீயா ஏக்கா நீ பெண்ணு, நீ என்னை மிச்சிக்க.
அடிக்காதுடா அவளை.
மன்னிச்சுக்க.
பக்குவமா.
ஆ சேத்தாங்க. நான் இன்னைக்கு எங்களுக்கு முதல்ல இரவு.
டேய், முதல் இரவு சாத்தி முகூர்த்தம் பால் பழம செய்து வைக்கிறேன்.
நீ நீ போய் என்ன பண்ற, பேன் வைக்கா, பேன் போட்டு வை.
ஃபேன் போட்டு ஏசி போட்டு வைக்கிற சீக்கிரம் வந்துருக்கடா தம்பி.
ஆ அக்கா சத்தியமா நீ தெய்வங்க, எனக்கு சத்தியமா
தம்பி, ஐயோ ஐயோ, அம்மா என்ன இடிக்கிறம்மா, இங்க இடிக்காத,
என்ன நீ போக்கா.
வரட்டா?
ஆ என்னக்கா? ஏய்
என்னங்க
என்ன சும்மா ஓய்வுடா, யாருக்கு ஓய்வுடா?
நான் என்ன பண்ணி ஏன் போட்டு போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
ஒரு ஊத்துக்கார ஆச்சானா வந்து வாங்கிட்டு போய் நான் பாரு, அவதான் மனைவி, அவதான் உத்துமி. ஒரு வீட்டுக்காரன் அவங்க வந்து அடிக்கும் போது கிட்ட வந்து வாங்கினா அப்படி போகணும். ஒருத்த எட்டு எட்டு பாரு.
இல்ல இனிமேல் வரேங்க.
சனியா சி என் தலையாயிட்டு போலுது. உன்னை கல்யாணம் பண்ண பாரு, எத்தனையோ பொண்ணு எனக்கு கீழ் வாசல் இருந்தது. என் அழகுன்னா அதான் கடவுளை பார்த்து இந்த கையில வச்சுக்கிறான் உன்னை.
ஆஹ் எப்பா இவர் ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கிறாரு, அந்த அம்மாவா அப்படி வச்சுக்கிறாங்க. டேய் குழந்தை, டேய் உனக்கு என்ன தெரியுமா கரெக்டா இருக்கும் பெட்டிக்கார், அது செய்.
சிங்காரம் கட்டி சிறைப்பட்ட பாவிக்கு சம்சாரம் ஏதுக்கடி தங்கம், சம்சாரம் ஏதுக்கடி? சிங்காரம் கட்டி சிறைப்பட்ட பாவைக்கு சம்சாரம் ஏதுக்கடி தங்கம், சம்சாரம் ஏதுக்கடி?
டேய் குழந்தை, டேய் இந்த பாட்டுக்கு நானா இருந்தா தும்ப செடியில தூக்கு மாட்டேன்னு செத்துட்டு இருப்பேன். இன்னும் உயிரோட இருக்கிற நீ?
அவன் யாரு?
எனக்கு தெரியலங்க, யாரு தெரியலங்க அவன்.
அவன் வந்து டபுள்.
ஏய் என்ன எலி போவாதா?
அடிக்காரா குழந்தை அடிக்காரா?
கல்யாணம் ஆச்சு, இதுக்குள்ள ஏங்க என்ன அடிச்சு அடிச்சு வாயில போடுகிறீங்க நீங்க?
மொத்த ஒரு ஒய்க்குமே தெரியாது உனக்கு.
பர்ற பர்ற பர்ற.
ஒரு அடிக்கு தாங்க மாட்டேன். அதுதான் கடவுளை இந்த கெதியில வச்சுக்கிறான். என்ன மாதிரி இருந்தா நிக்க நிக்க மாட்டேன்.
ரொம்ப நேரம் நிக்காதீங்க, கால் வலிக்குங்க.
டேய் அப்போ உன்னை நொண்டி காலுன்றான்.
ஐயோ நான் சொல்லுங்க, அவன் எவனோ சொல்றாங்க, நான் சொல்லல.
ஒரு மரியாதை என்னன்னு தெரியாது உனக்கு.
என்ன
ஐட்டான்
அப்படின்னா?
ஒரு
ஐஸ் ஐஸ் வாங்கினுவா, ஐஸ் வாங்கினுவான்றான்.
ஐசா
ஐஸ்
ஐஸ் வாங்கி வந்து உன் வாயில வைக்கிறேன். வாத்தா குள்ள பேட்டா பருப்பு எடுத்துருவேன். என்னகிட்ட வச்சுக்காத.
சரி உட்காரு உட்காருங்க.
பாருப்பா தக்கா. ஐயோ ஐயோ எனக்கு காலு வந்து நான் என்ன பண்றது, எப்படி குயிக்கிறது உலகத்தில்? நான்
ஏங்க நான் தொடங்கத்துல ஏங்க உட்காந்து நீங்க தொலைச்சு தானே போட போறேன்.
எத்தனை நாள் வஞ்சுமோ தெரியலடா.
நான் உக்காரி வந்தான் தொடங்கிட்டா. ஏய் ஒத்த மாதிரி கைட்டேன்.
சரி சரிங்க சரிங்க, இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்க.
மாமான்னு கூப்பிடுற
மாமான்னு கூப்பிடணுமா?
இல்ல ஐட்டான்னு சொல்லு.
ஐத்தனா
ஆ
மாமா
பார்த்த நல்ல அப்படி இன்பமா கேட்கற மாதிரி இருக்கணும்.
No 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 தபர்னா நோ.
நான் பாடணுமா?
எல்லாரும் நீ எப்ப பாடுன்னு காத்துங்கிறாங்கடா.
ஆமாங்க, பாருங்க, எனக்காக ஒரு ஒரு பாடல் பாடுங்க, ஆசையா இருக்கு.
தயவு செய்து நீ பாடினா பெட்டியார் மிருதங்கார் கூட காத்துங்கிறோம்.
நான் பாருவா.
ஆமாங்க.
ஏய் மம்முற கோசா மம்முற கோசா. ஏய் கிள்ளி மனுஷன் கில்லாரு. எதுக்கு நான் கஷ்டப்பட்டு பாடுகிறேன்? நீ
ஏடா நீ பார்த்து எதில் அடிக்கிறது எதுல தொடுறதுன்னு தெரியலடா.
எவ்வளவு கஷ்டப்பட்டு மம்முற கோசா வச்சு பாருங்க.
இதுக்கப்புறம் உட்காரோட ஏந்திரு தேக ஏந்திரு ஏந்திரு எப்படி ஏந்திரு ஏந்திரு அவன் சொன்னதுக்கு அப்புறம் ஏந்திரு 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 ஏந்திருப்பா.
என்ன
அவன் வாசிக்கிட்டு ஏந்திருப்பா.
இருப்பா அது இல்லாம அந்த ஆள் கட்டிங்கிறேன். அந்த ஆளு இவர் துட்டு குத்து கம்பெனி நடத்துற மட்டும் பேசிக்கிறாரு இந்த ஆளு. ஏய் நல்லா அப்படியே சோகமா இருக்கணும், அப்படி கேட்கறதுக்கு உனிமையா இருக்கணும்.
என்னங்க சோகமாவா?
அதான்
வாடாயன் கண்ணின் மணியே எழுந்தார் முத்தம் தாடாயில் நலமை.
ஏய் என்ன அவ்வளவு ஒரு திமிரு என்ன? அதான் அதான் சொல்லுவாங்க, நேரு வழி கரெக்டா இருக்கும்போது கோண வழி குறுக்கு போன மாதிரி எனக்கு எங்க அக்கா தேவடி அவ கெட்ட வாழ்க்கை. நான் வேற பொண்ணு என்ன கல்யாணம் பண்ண யார் ரேஞ்ச் எங்கேயோ போயிருக்கும். என்ன அதான் க கடவுள் கொடுத்த ஒரு ஐயோ எனக்கு கொஞ்சம் கூட ஒண்ணு பிடிக்கல, நிம்மதியா வாங்கினேன்.
சரி மாமா, கோச்சுக்காதீங்க மாமா. என்னுடைய ஆசை காதல தண்ணிங்க, எனக்கு கணவர் தண்ணிங்க. வாரிங்க, உட்காருங்க.
நல்ல ஒரு
ராஜா, எனக்கு மாலை மடி மேலே ஏ சீமா, எனக்கு மாலை மடி மேலே ஏ மாமனாரி ராஜா, என் மலைய கைத்திறாங்க. ஏ சீமா, என் மலைய கைத்திறாங்க. என் மாமனாரே ராஜா, எனக்கு அண்டாவில் வரிசை வரும். ஏ சீமா, எனக்கு அண்டாவில் வரிசை வரும். என் அண்ணன் கோடி நான் அண்ணன் இல்ல பாவி ஐயா, ஐயா நான் தான் இல்ல பாவி ஐயா, இன்று அழுதுதான் மடி. என் சீமா, எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வடையிலே சாதம். ராஜா, எனக்கு வடக்கே யாரும் இல்லை, யா சீமானுக்கு வடக்கே யாரும் இல்லை.
எவ்வளவு தீ நம்ம என்ன என்ன செத்து வச்சு அப்படியே நம்ம உக்கார வச்சு ஏத்துற படத்துல மேல. ஏய்
நீங்க தானே சொன்னீங்க.
ஒரு இனிமையான பாட்டு பாடினா இப்படியா பாட்ட? ஏய் எவ்வளவு தீ நம்ம என்ன என்ன செத்து வச்சு அப்படியே நம்ம உக்கார வச்சு ஏத்துற படத்துல மேல.
என் ராஜா வருவாருன்னு, என் ராஜா வருவாருன்னு நான் வாங்கி வச்சேன் ரோஜா பூ மாலை, நான் வாங்கி வச்சேன் ரோஜா பூ மாலை.
ஏய்
நீங்க தானே சொன்னீங்க.
ஒரு இனிமையான பாட்டு பாடினா இப்படியா பாட்ட? ஏய்
என் ராஜா வருவாருன்னு, என் ராஜா வருவாருன்னு நான் வாங்கி வச்சேன் ரோஜா பூ மாலை, நான் வாங்கி வச்சேன் ரோஜா பூ மாலை.
அது பொண்ணு மாதிரி அடிக்கிறேன் பாலுவா.
சுபோதயம் சுபோதயம். இதனால் சடச்சிவாக்கம் ஏழுமலை பொன்னி நாடகம் என்று பப்புன் வேஷக்காரர் இறந்து சிவன் பதவி அடைந்து சொர்க்கம் சேருவதற்காக கிராமத்தார் கொடுத்து கொண்ட ரூபாய் சுபோதயம்.
எவ்வளவு மரியாதை, அவ்வளவு மரியாதை ரைட்டா. இப்ப மைக்கில் சொன்ன கம்யூனிட்டியா அவனுக்கு எனக்கு வந்து ஏழு லட்ச ரூபா கொடுத்துக்கிறான். நான் வந்தான் அவன் நான் கேட்கல, அவன் வீட்டை தேடி கார் எடுத்து வந்து கொடுத்துட்டு வந்தான். ஓம் சக்தி ஓம் சக்தி. ஏய், நினச்சவளா என்னை பத்தி கேவலம்.
என்னங்க? ஐயோ, யாரும் எனக்கு தெரியாதுங்க மாமா.
எங்க அப்பா சீட்டுன்னா எனக்கு பின்னால எத்தனை பேர் இருக்கிறாங்க.
சீட்டா உங்க பின்னாடியா?
அட உங்க அம்மா. ஏய் வாத்து நீ
எங்க? ஐயோ போங்க, நான் வாழ பாத்துக்கிறேன். இப்ப நான் போகிறேன்.
ஓடாத, என்ன ஒரே நடிக்க முடியாது. நான் அடிக்கிற இடத்துல விட்டு அந்த ஒரு உத்தமி பெண்ணாண்டா அவன் என்ன பண்ணுவா, ஒரு பாட்டில் வாங்கி வந்து குடுத்துட்டு ஒரு மீனை கறியை வறுத்து குடுத்துட்டு நாலு அடி வாங்கிட்டு கீழே படுத்துருவா.
நின்னு உதவாங்கி போமா
அவதான் பொண்ணு. என்ன நான் பொண்ணுக்காக நான் எங்கிட்ட மாதிரி சேர்த்து வச்சுக்கிறேன்?
என்னங்க
என்ன நான் சேர்த்துட்டா கூட உன்னை கவலைப்பட்ட அவளை தெரியுமா?
அப்படி அவ்வளவு சேர்த்து வச்சிருக்கீங்களா?
இன்னும் நான் நம்மளுக்கு மனைவி வரவங்களுக்கு ஒரு பொருள் சேர்த்து வச்சுப்போம். அவன் தான் கணவன் சொல்லுவாங்க தமிழ்நாடு பண்பாடு. என்ன நான் பேங்க்ல சேர்த்து வச்சுக்கிறேன்,
பேங்க்லயா? என்னங்க என்னங்க அது எந்த பேக்குங்க?
TASMAC bank.
Wine shop wine shop.
தப்பா நினைக்காத, டாஸ்மார்க்கெல்லாம் இங்கேருந்து போகிறோம், நாங்கள் இரநூறுவா கொடுக்குறோம். இப்போ நூற்றி அறுபது ரூபா வாங்கிக்கிறோம், பத்து ரூபா பாட்டில் வாங்கிக்கிறாங்க. எதுக்கு அங்கே எதுக்கு கொடுக்குறோம் சொல்ல? நாங்கள் செத்துட்டா உங்களுக்கு உதவி பண்ண வருது எப்படி வருது? நாங்கள் செத்துடுறோம்பா, உதவி பண்ண வருது சும்மா வந்து உங்களுக்கு அது மூலியமா தான் உங்களுக்கு வந்து தெரியுமா? உங்க வாத்தா
அடிக்கிற அடிக்கிற
ஒரு ஆம்பளை நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்குன்னா நல்ல ஒரு பாட்டு நல்லா ஜோடிக்கிற மாதிரி பாடு.
எஸ்.
ஜோடி யாரு ஜோடிக்கிற மாதிரி?
சந்தோஷமான பாட்டு.
சோடிப்பா சோடி நல்லா இருக்கு நம்ம ரெண்டு பேரும்.
அத்தை என்னங்க ஏ மாமா யோ கண்ணு கண்ணு கலந்து விட்டது, காதல் கவிதை பிறந்து விட்டது.
ஓஹோ என்ன என்ன
தங்கம்
இரண்டு என்பது ஒன்றுபட்டது, ஒன்னோ ஒன்னோ இரண்டு என்பது ஒன்றுபட்டது.
இங்கே பாரு தெரியும், கண்ணே இழுப்பு வளர்ச்சி என்ன பாரு புரியும்.
என்னங்க? ஐயோ
என்ன ஆச்சு?
கையில விட்டு போச்சு.
பெட்டிகார் பெட்டிகார் நூத்தி எட்டு நூத்தி எட்டு போடு. நூத்தி எட்டு வருஷம் வருஷம் சீக்கிரம் போட்டு போடு போன் பண்ணு. சீக்கிரம் போட்டு நூத்தி எட்டு போடு.
ஓடி அப்பா பிள்ளை மகன் அந்த
அது ட்ரெஸ் நல்லா அருமையா இருக்குது.
ஏங்க பொலிவா இருங்க.
ட்ரெஸ் எங்க எடுத்தா?
சேத்த சேத்த ஒரு
ஏன் சார்?
மாமா மாமா மாமா, இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. இது மாதிரி ஆடை நான் பார்த்து எங்க மாமா எடுத்தீங்க ஆடைய?
கை வைக்காத ஐகா போடும்.
அழகா போடும்.
இது ஜப்பான் பால்சர் துணி.
ஜப்பான் பாலிஸ்டரா?
இது செல்லு கொரியன்ல வர வச்ச.
புரியலையா?
ம்.
யாரு கொடுத்த உங்களுக்கு?
எங்க அண்ணன் போலாண்டான்.
டேய், அண்ணனுடைய மகன்.
பாரு பாரு.
இல்ல ஏமா, இல்ல இல்ல.
சிரிக்க வந்தது, சேர்த்த பூசி குளிக்க வந்தது,
பொண்ணே சிரிக்க வந்தது, ஏத்த பூசி குளிக்க வந்தது,
செவத்த பொண்ணு சிரிக்க வந்தது, சேர்த்த பூசி குளிக்க வந்தது, குளிக்க போடி பழக்க வந்தது,
பழக்கம் வந்ததும்
மழக்க வந்தது, பழக வந்தது, படிக்க வந்தது, சிரிக்க வந்தது,
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணே இழுத்து வளர்ச்சி என்ன பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
கண்கள் பட்டது நினைப்பு வந்தது, கைகள் வந்தது,
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் பட்டதும் கனிந்து விட்டது. நினைப்பு வந்தது, கைகள் பட்டதும் கனிந்து விட்டது.
என்ன என்ன நடந்தது?
என்னாச்சு?
நேரமே சரி கிடையாது பாருங்கப்பா.
யார் வந்துச்சுன்னு?
காலை வச்சு அது தூக்கி அடிக்குதுப்பா, அங்க போய் பாரு.
கரண்ட் என்ன இருக்குது அதுல? ஒன்றும் தெரியல, தீ கடிக்குது.
ஓய் மச்சான், அதான் இல்ல. பொம்மை.